முன்னாடியே தெரியும் இவரை, ஆஃபீஸில் ஒன்றா தான் ஒர்க் பண்ணோம். பட் எனக்கு அந்த லவ் அப்படின்னு சொல்லி வந்தது வந்து ப்ரொட்டஸ்ட், ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட் நடந்தது இல்லையா, அந்த ப்ரொட்டஸ்டில் வந்து நான் போயிருந்தேன். அதுக்கு முன்னாடி நாங்கள் ரெண்டு பேரும் ஏழாம் பொருத்தமாக தான் இருப்போம், செட்டே ஆகாது ஆஃபீஸில் எல்லாம். பட் அந்த ப்ரொட்டஸ்டில் போனப்போ நாங்கள் ப்ரொட்டஸ்டில் எல்லார் கூடயும் ஃப்ரெண்ட்ஸோடெல்லாம் இருந்தப்போ, ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு இருந்தப்போ இவர் வந்தார் அங் அங்கே. ஸோ பார்த்துட்டு ஐயோ இவனா அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு ரியாக்ஷன் விட்டேன். ஐயோ இவன் மூஞ்சில முழிச்சிட்டோமே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருந்தது. பட் அவரில் ரொம்ப காமாக வந்துட்டு நந்தினி இங்கே வந்து உட்காரு அப்படி சொன்னார். எதுக்கு இந்த இந்த மனுஷனா இப்படியெல்லாம் பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி நான் யோசித்தேன். பட் அதுக்கப்புறம் நான் அந்த ப்ரொட்டஸ்ட்லேருந்து நான் வீட்டுக்கு போகிற வரைக்கும் ரொம்ப செக்யூராக கூட்டிகிட்டு போனார். அவரோட விரல் கூட என் மேலே படல. ஸோ ஜோவியெல்லாம் நம்ம பழகுறோன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ்னால் கை பிடிச்சிட்டு போகிறது. பட் அவரோட விரல் கூட என் மேலே படல. பட் அவ்வளோ ஒரு செக்யூராக கூட்டிகிட்டு போனார் என்ன அங்கேருந்து வீடு வரைக்கும். ஸோ அந்த அந்த மொமெண்ட்டில் எனக்கு அவர் மேலே லவ் வந்தது. அப்புறம் பிப்ரவரி ஃபோர்டீன் வரைக்கும் வெயிட் பண்ணேன். அப்புறம் நானே போய் ப்ரப்போஸ் பண்ணிட்டேன்.
பிப்ரவரி ஃபோர்டீன் அன்னைக்கு போய்.
ஆமாம்,
ஓகே, உங்களுடைய தாய்மொழி என்ன?
சௌராஷ்டிரா.
சௌராஷ்டிரா. ஓகே
அவர் வந்து அக்செப்ட் பண்ணல. அவர் என்ன சொன்னார்னா, என்னை கல்யாணம் பண்ணால் நீ ரொம்ப கஷ்டப்படணும் பரவாயில்லையா அப்படின்னு சொன்னார். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, நான் ஒன்று தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் ஒத்துக்கவே இல்லை. இப்போ வரைக்கும் I love யூங்கிற வேர்ட் அவர் வாயில நான் கேட்டதே கிடையாது. பட் <laughs> நான் தான் சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட, I love you மாமா அப்படி சொல்லிட்டு நான் தான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன்.
ஓகே, இப்போ அவங்க சௌராஷ்டிராவில் சொல்லுவாங்க, ஆ அது நீங்கள் திருப்பி சொல்லுங்க.
ஓகே, சரி சார்.
மொகோ தொகோ ஜுக்கோ பைரஸ்.
மொகோ தொகோ ஜோகோ உபயஸ்.
ஓகே, இப்போ ஃப்ளோவில் சொல்லுங்க ஒரு தடவை.
மொகோ தோகோ சோப்போ உபயஸ்.
ஜொகோ.
ஜொக்கோ இல்லை ஜுக்கோ.
ஓகே,
சுக்கோ.
ஆ
இன்னொரு தடவை சொல்லுங்க ஃப்ளோவில்.
மோகோ தோகோ சுக்கோ உபயஸ்.
ஓகே, ஜனவரி போராட்ட காலத்தில் சந்திச்சீங்க, பிப்ரவரி ப்ரப்போஸ் பண்ணீங்க, இப்போ கல்யாணம்.
October twenty seven.
Okay,
அது ரொம்ப ஃபைட், பயங்கரமாக வீட்டில் வந்துட்டு பயங்கரமாக ஒத்துக்கவே இல்லை. ஸோ நான் எங்கள் வீட்டில், அவங்க வீட்லேயும் சேம் ஒத்துக்கலை.
யார் வீட்டில்?
அவர் வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லலை, எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொன்னார். அவங்க வீட்டில் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் ஒத்துக்கலை. அவர் வந்து ரொம்ப கன்வின்ஸ் பண்ணார் அவங்க அம்மாவை. பட் அவர் என்கிட்ட சொன்ன இன்னொரு விஷயம் ரொம்ப பிடிச்சது என்னென்னா, அவங்க அம்மா வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். என்கிட்ட பேசினதுல முக்காவாசி இப்போ வரைக்கும் என்ன ஃபைட் வந்தாலும் சரி அவங்க அம்மாவுக்கு தான் ஃபுல் சப்போர்ட் இருக்கும். அந்த விஷயம் எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிக்கும். என்ன நடந்தாலும் சரி அம்மா தான். அந்த ஒரு கேர் வந்து எனக்கு அவர்கிட்ட ரொம்ப ஒரு பிடிச்ச மாதிரி. சம்டைம்ஸ் எனக்கு பொறாம கூட படுவேன், பரவாயில்ல அம்மா மேலே இவ்வளோ கேரிங்காக இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி அது. பட் அவங்க வீட்டில் அவங்க அம்மா கிட்ட சொன்னப்போ அம்மா வந்து ரொம்ப பிளைண்டாக நம்பினாங்க, என் பையன் அப்படி பண்ணவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவர் போய் சொன்னதும் எனக்கு அது ஒரு வித வருத்தம் இருக்குது, நம்மளால அவங்க ஹர்ட் ஆயிட்டாங்களே அந்த ஒரு செகண்ட். ஏன்னா அவர் ஹர்ட் பண்ணவே கூடாதுன்னு நினைப்பாரு அவங்க அம்மாவை, எந்த விஷயத்துக்கும் இது வரைக்கும் ஹர்ட் பண்ணதே கிடையாது. ஸோ இது சொன்னது எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஹர்ட்டிங்காக இருந்தது. பட் இருந்தாலும் எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப ஒத்துக்கவே இல்லை ஒரு ஸ்டேஜில். இந்த விஷயம் அவருக்கு தெரியாது ஆக்சுவலாக. பயங்கரமாக அடித்தாங்க.
யார?
என்ன பயங்கரமா அடிச்சிட்டு ஒரு ஸ்டேஜ்ல வந்துட்டு நீ போய் கல்யாணம் பண்ணனா நான் சூசைட் பண்ணிப்பேன் அப்படி சொன்னாங்க.
ஆ.
நீங்க ஏன் பண்றீங்க, நான் பண்ணிக்கிறேன் அப்படி சொல்லிட்டு ஆஹ், மருந்து எடுத்து சாப்பிட்டேன். அப்போ என் தம்பி சொன்னா, போட்டும் விட்டுருங்க, அவ அப்படியே போயிடட்டும், ஆஹ் பொண்ணு இல்லைன்னு நினச்சிக்கலாம், நீங்க விட்டுருங்க அப்படி சொன்னா. பட் எங்க பாட்டி தான் வந்துட்டு இல்லை இல்லை வேண்டாம், அவ இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கிறான்னா கண்டிப்பா அந்த பையன் நல்ல பையனா தான் இருப்பான், ஆஹ் அவளை எப்படியாச்சும் பண்ணி, எனக்கு தெரியும் எங்க பாட்டி எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. அதனால கடைசி எங்க பாட்டி ஒத்துக்கிட்டனால மேரேஜ் அன்னைக்கு கூட அவங்க ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லா இருக்கும். என்ன சொன்னாங்கன்னா ஃபைனலாக நாங்கள் வர்றோம் அவ்வளோதான், வேற எதுவும் எங்க கிட்ட இருந்து எதிர்பார்த்துறாத அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வரைக்கும் எங்கள் வீட்டில் நான் எதுவும் எதிர்பார்க்கல. ஸோ என்ன இருக்கோ அதை வச்சு நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
Super, okay, very good, great.
இப்போவே ஜி ஃபைவ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. உங்க ஃபேவரட் ஷோக்களை எங்கேயும் எப்போதும் இலவசமா பாருங்க.